ஆ நாம் தமிழர் ஒரு சிறப்பான கட்சி தான். அவர் இளைஞர்கள் தான் நல்லா நிறைய திட்டம் இது மாதிரிலாம் கொண்டு வந்துருக்காரு. தாட்டி விவசாயம் பற்றி தான் இருக்குது. அப்போ அது சின்னம் வந்து விவசாயம் தான் கரெக்டாக இருக்கும்.
கட்சி வந்து கொடுத்துட்டு
கொடுத்தது தப்பு. ஏன்னா ஏற்கனவே அவர் அந்த சின்னத்தில் இருக்கும்போது இவர் சின்னத்தை தூக்கி அங்கே கொடுப்பது தேர்தல் கமிஷன் தவறு.
வந்து இருந்து வந்து கட்சி அவங்க ஓட்டு போடுறாங்க, ஓட்டு போடல, நம்ம விவசாயத்துக்கு ஒசரம் உழைக்கிற சின்னத்தை தூக்கிட்டாங்கன்னா கூட அவருக்கு வந்து மெச்சாரிட்டி ஜாஸ்தி இருக்குது. போட்டு
மீண்டும் விவசாய சின்னத்தை நாம் தமிழர் கட்சி கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக கிடைக்குண்ணா, டெஃபினெட்லி கிடைக்கும்.
வரும் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் இன்றைய தினம் வரை அவர் போராடி கொண்டிருக்கிறார். சீமானின் நடவடிக்கைகள் விறுவிறுப்பாக பரபரப்பாக எல்லா கட்சியும் இருந்தாலும் அவருடைய விறுவிறுப்பும் பரபரப்பும் ஏன் சற்று காரமாக கூட இருக்கிறது. Is also one of the leader of in Tamil Nadu.
முடியுமா?
முடியாதுன்றது இல்லை சார், நாம செய்யலைன்றது தான் உண்மை.
நாம் தமிழர் கட்சியோட விவசாய சின்னம் வந்து பறிக்கப்பட்டு வந்து கர்நாடக கட்சி கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆ நாம் தமிழர் ஒரு சிறப்பான கட்சி தான். அவர் இளைஞர்கள் தான் நல்லா நிறைய திட்டம் இது மாதிரிலாம் கொண்டு வந்துருக்காரு. அவரையும் வரவேற்கலாம்.
இப்போ ஒரு புது சின்னத்தை வந்து நாம் தமிழருக்கு வச்சு கொடுத்தா அது வந்து மக்கள்கிட்ட போய் சேருமா, இல்லை அதிகப்படியான வாக்கு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை அவரோட தாட்டி விவசாயம் பற்றி தான் இருக்குது. அப்போ அது சின்னம் வந்து விவசாயம் தான் கரெக்டாக இருக்கும். என்ன
எதிர்வரும் இளைய தலைமுறைகள் வந்து எதை மையமாக வச்சு வாக்கு செலுத்துன்னு நினைக்கிறீங்க?
அவங்களோட அந்த திட்டத்தை வச்சு தான் நம்ம இது பண்ண முடியுமே.
ம்
அவங்க இலவசமாக கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எதுக்கும் ஓட்டெல்லாம் போட்டுறக்கூடாது. அவங்க ஒவ்வொரு திட்டத்தையும் அந்த கொள்கைக்குன்னு இருக்கும் அந்த கட்சிக்கு, அதை பின்பற்றி கரெக்டாக இருந்துச்சுன்னா நான்.
இலவசம் கொடுத்து நம்ம பண்ணுறது வந்து வேஸ்ட்டுண்ணா. இப்போ நம்ம உரிமை வந்து ஓட்டு போடுறது வந்து நம்ம உரிமை தான். நம்ம எதுக்கு நம்ம காசு கொடுத்து நம்ம ஓட்டு போடணும் அவசியம் இல்லை. நம்மளுக்கு சுதந்திரம், நம்மளுக்கு எது இது தான் அதுதான் நம்ம ஓட்டு போட முடியும்.
இப்போ தமிழ் விவசாயத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிற கட்சி எந்த கட்சின்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இது நாம் தமிழர் கட்சி தான்.
ஆ, நாம் தமிழ். இப்போ சீமான் பேசுறதெல்லாம் நீங்கள் கேட்டிருக்கீங்களா?
ஆ ஆனால் அவர் வந்து கட்சியில் வந்து இருந்து வந்து கட்சி அவங்க ஓட்டு போடுறாங்க, ஓட்டு போடல, நம்ம விவசாயத்துக்கு ஒசரம் அவர் உழைக்கிறாரு.
ஆ ம்
நம்ம விவசாயம்லாம் என்ன பண்ணுவேன், நீ சாப்பிட முடியுமா, நான் சாப்பிட முடியுமா?
ம் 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 இப்போ நாம் தமிழர் கட்சியோட விவசாய சின்னத்தை வந்து எடுத்து தேர்தல் ஆணையம் வந்து கட்சி சின்ன கட்சி கொடுத்துருக்காங்க. அதை பற்றி
அவர் கட்சி அந்த இது சின்னத்தை தூக்கிட்டாங்கன்னா கூட அவருக்கு வந்து மெச்சாரிட்டி ஜாஸ்தி இருக்குது சரிங்களா? ஓட்டு போடுறவங்க ஓட்டு போட்டு
மீண்டும் விவசாய சின்னத்தை நாம் தமிழர் நாம் தமிழர் கட்சி கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக கிடைக்குண்ணா, டெஃபினெட்லி கிடைக்கும். இப்போ வந்து கட்சி சார்ந்தது, அவர் கட்சி சார்ந்த இது கொடியை இது பண்ணலையே, அவர் வந்து விவசாயத்தை தான் இது பண்ணுறாரு, விவசாயத்துக்கு இது பண்ணி இது பண்ணுறாரு, அவ்வளோதான்.
இந்த
இப்போ வளர்ந்து வர அந்த நாம் தமிழர் கட்சியோட விவசாய சின்னத்தை வந்து பறிச்சிருக்காங்க.
ம் வளர்ந்து வரும் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் இன்றைய தினம் வரை அவர் போராடி கொண்டிருக்கிறார்.
அதை பற்றி உங்களோட கருத்துங்க ஐயா.
விவசாயிகளுக்கு மட்டும் போராடவில்லை, இலங்கை தமிழர் அகதிகளுக்கெல்லாம் போராடுகிறார். ஆனால் தமிழ் மக்கள் அவருடைய கோரிக்கையை, அவருடைய நடவடிக்கையை எந்த அளவுக்கு ஆதரிப்பார்கள் என்பது இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே பார்க்கலாம்.
அதுக்கு அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். அந்த விவசாய சின்னத்தை எடுத்து ஒரு கட்சிக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
கொடுத்தது தப்பு. ஏன்னா ஏற்கனவே அவர் அந்த சின்னத்தில் இருக்கும்போது இவர் சின்னத்தை தூக்கி அங்கே கொடுப்பது தேர்தல் கமிஷன் தவறு. அதற்கு வேண்டுமானால் கண்டனம் தெரிவிக்கலாம். பொதுவாக சீமானின் நடவடிக்கைகள் விறுவிறுப்பாக பரபரப்பாக எல்லா கட்சியும் இருந்தாலும் அவருடைய விறுவிறுப்பும் பரபரப்பும் ஏன் சற்று காரமாக கூட இருக்கிறது, இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் அந்த காரத்தை ஜீரணிக்கிற சக்தி இன்னும் மக்களுக்கு வரவில்லை.
பத்தாண்டுகளுக்கு முன் சீமான் ஒரு சினிமா இயக்குனர், அதற்கு பிறகு கட்சி, அதற்கு பிறகு இப்போ வந்து is also one of the leader of in Tamil Nadu. கரைப்படாத கரம்
ஒரு ஒருவேளை வந்து சி- விவசாய சின்னம் கிடைக்காத பட்சத்தில் வேற சின்னம் கிடைச்சாலே நாம் தமிழர் கட்சி இதை விட அதிக வாக்குகள் பெறும் நினைக்கிறீங்களா?
இல்லை. நாம் தமிழர் கட்சி சின்னம் அவர்களுக்குத்தான் விவசாய சின்னம் அது இது என்று ஒரு நிலைப்பாடு இருக்கிறதே ஒழிய மக்களிடம் நாம் தமிழர் கட்சி என்றால் சீமான், சீமான் என்றால் நாம் தமிழர் கட்சி என்றுதான் ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு சின்னம் ஒதுக்கிய பின்னால் அவரை சீமானே அதனை அறிவிக்கட்டும்.
இப்போ வரக்கூடிய புதிய வாக்காளர்களுக்கு நீங்கள் என்னங்க ஐயா சொல்ல விரும்புறீங்க?
புதிய வாக்காளர்களுக்கு இன்னும் சரியான தெளிவு இல்லை. வயசாகிவிட்டது, வாக்குரிமை வந்துவிட்டது. நாம் எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், ஏன் செய்ய வேண்டும். தந்தை பெரியார் அவர்கள் சொல்வார், ஏன், எதற்கு, எப்படி என்று எதையும் சிந்தித்து பாருங்க. அந்த சிந்தனையின் அதன்படி கல்லூரி மாணவர்கள் ஏன், எதற்கு, எப்படி என்று சிந்தித்தால் அவர்களுக்குள்ளாக ஒரு தெளிவு வரும். தெளிவு வரும்போது அவர்களுக்கு விருப்பமான கட்சிக்கு வாக்களிக்கலாம்.